ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பண்ண போகிறது தக்காளி ரசம். தக்காளி மிளகு ரசம் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். பாம் ஆயில் ஊற்றிக்கிடுவோம். எண்ணெய் சூடானோடனே வத்தல் போட்டுக்கலாம். நாலு வத்தல், தாளிக்கிறது கொஞ்சம் கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, பூண்டு நல்லா நச்சு வச்சுருங்க. பூண்டை உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா நொறுங்கி தள்ளி வைங்க பூண்டு. அது கூட ஜீரகத்தூள், மிளகுத்தூள், பெப்பர் பெப்பர் தூள் அதையும் சேர்த்து தாளிச்சம் பண்ணுறது கூட நல்லா இது பண்ணிக்கலாம். நம்ம அஞ்சு தக்காளியை நல்லா அரைச்சி வச்சுருந்தோம், மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம். அந்த அஞ்சு தக்காளியை இது கூட சேர்த்துருவோம். அஞ்சு தக்காளியை நல்லா மிக்சியில் அரைச்சி வச்சுட்டு இது கூட அப்படியே ஊற்றிடலாம். புளியை தான் ஊற்ற வேண்டாம், தக்காளி ஊற்றுறதுனால. தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் தண்ணி வேணால் சேர்த்துடுங்க கட்டியாக இருந்துச்சுன்னா. கொத்தமல்லி இலை நறுக்கின கொத்தமல்லி இலையை மேலே போட்டுருவோம். போட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்ருவோம்.
அவ்வளோதான், நல்லா கொதிச்சுட்டு இறக்கிற வேண்டியதான். இறக்கி பாத்திரம் மாற்றிடுவோம். நல்லா தக்காளி மிளகு ரசம் ரெடி. சளி நல்லா இறங்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும்.